வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் கணவர் இறந்ததை ஒட்டி வழங்கப்பட்ட இறப்பு சான்றிதழில் மனைவியுடைய பெயர் இல்லை அப்படின்னும், அதுக்காக 3 வருஷத்துக்கு மேலே அலைஞ்சு திரியறதா சொல்லி என்னுடைய ஃபாலோவர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு என்ன வழியை நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ டெத் சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய பேர் இல்லாத பட்சத்தில் லீகல் சர்டிஃபிகேட்டை பார்த்தாங்கன்னா அதில் மனைவிங்கிற இடத்துல உங்களுடைய பெயர் இருக்கும். அதை வச்சு நம்ம கிளைம் பண்ணலாம். இதை எங்கே கிளைம் பண்ணணும், எப்படி கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருந்தீங்கன்னா கார்ப்பரேஷன் ஆஃபீஸ், முனிசிபாலிட்டி லிமிட்டில் இருந்தீங்கன்னா முனிசிபாலிட்டி ஆஃபீஸ், பஞ்சாயத்து இடங்களில் வசிச்சுட்டு வந்தீங்கன்னா பஞ்சாயத்து அலுவலகம். இந்த அலுவலகங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய உங்கள் கணவருடைய ஒரிஜினல் டெத் சர்டிஃபிகேட்டோட உங்களுடைய திருமண சான்றிதழ் அல்லது திருமண பத்திரிகை அல்லது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு, இதிலெல்லாம் உங்களுடைய கணவர் பெயரும் இருக்கணும். இந்த மாதிரி ஆவணங்களோட அவருடைய ஆதார் அட்டை, கணவருடைய ஆதார் அட்டையினுடைய ஜெராக்ஸ் இவ்வளோத்தையும் இணைச்சி அந்த அலுவலகத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த ஆவணங்களெல்லாம் சரிபார்த்து உங்களுக்கான இறப்பு சான்றிதழில் உங்களுடைய பெயரை மாற்றி தருவாங்க. அப்படி அவங்க தரலை அப்படின்னா நீங்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் இதெல்லாம் சமர்ப்பிச்சிருக்கோம், ஆனால் போதிய ஆதாரங்களை கொடுத்தும் அவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி, அதனால நாங்கள் இத்தனாம் தேதி கொடுத்த மனு மீது ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சீங்கன்னா நீதிமன்றம் வருவாய்த்துறையினருக்கு இந்த இறப்பு சான்றிதழில் அவங்களுடைய பெயரை சேர்த்து வழங்க சொல்லி உத்தரவு பிறப்பிப்பாங்க. பொதுவாக இந்த மாதிரி 3 வருஷங்களுக்கு மேலே நீங்கள் அலைஞ்சு திரியறதுனால நீங்கள் சிஎம் செல்லுக்கு டைரெக்டாக நீங்கள் புகார் கொடுக்கலாம். இந்த ஆவணங்களெல்லாம் இணைச்சி அதன் மூலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் செய்யப்பட்டு அவங்க சொல்லிடுவாங்க, இத்தனை நாளைக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த இதை செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னதன் அடிப்படையில். ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு சட்டத்தில் இருக்குது. முதலமைச்சர் தனி பிரிவிலிருந்து ஒரு கடிதம் போச்சு அப்படின்னா அவங்க குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இது விரைவான முறையில் உங்களுடைய இறப்பு சான்றிதழில் உங்களுடைய பெயரை சேர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.